தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் எபிரேயரின் புஸ்தகம் அதிகாரம் மூன்று வசனம் பதினான்கு. நாம் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, நாங்கள் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கை உண்மையிலே ஆண்டவரே நாங்கள் வைத்த நம்பிக்கை, உம்முடைய வார்த்தையின் மீது வைத்த நம்பிக்கை ஆண்டவரே முடிவு பரியந்தம் அதை காத்து கொள்ளுகிற நல்ல இருதயத்தை கர்த்தர் இந்த ஜெப வேளையில என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் அருளிச்சீங்க சுவாமி. தேவனை விட்டு ஆண்டவரே விலகாத ஒரு நல்ல இருதயத்தை கர்த்தர் தாங்க. தேவனிடத்துல நம்பிக்கை வைக்கிற நல்ல ஒரு இருதயத்தை தாங்க சுவாமி. ஆதி நாட்களிலே, ஆரம்ப நாட்களிலே ஆண்டவர் கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையை சிறிது அளவு கூட இந்நாட்களில் உம்முடைய பிள்ளைகள் இழந்து விடாதபடிக்கு ஆண்டவரே நாளுக்கு நாள் ஆண்டவரே புதிதாக்கத்தக்கதாய், நாளுக்கு நாள் ஆண்டவரே அந்த நம்பிக்கையில உறுதியாய் இருக்கத்தக்கதாய், அந்த நம்பிக்கையில பெருகத்தக்கதாய் கர்த்தர் இந்த ஜெப வேளையில ஒவ்வொருவருக்கும் அருளிச்சீங்க சுவாமி. நீங்க கொடுத்த வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் நம்பிக்கையோடு கூட காத்திருந்தது போல ஆண்டவரே ஆண்டவரே விசுவாசத்தை விட்டு விலகாதபடிக்கு ஆண்டவரே காத்து கொண்டது போல இன்றைக்கு ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நம்பிக்கையோடு உறுதியாய் பற்றி கொள்கிற இருதயத்தை தாங்க. அப்பொழுது உம்மிடத்துல பங்குள்ளவர்களாய் அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் சுதந்திரித்து கொள்ள முடியும் ஆண்டவரே. ஆண்டவரே யோபு சொல்லுகிறார், நான் என்னை கொன்று போட்டாலும் நான் கர்த்தர் மேல நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லி ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இழப்புகளின் மத்தியிலும் போராட்டங்களின் மத்தியிலும் கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கிற கிருபையை தாங்க சுவாமி. உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரே ஆண்டவரே ஆரம்பத்துல இருந்த நம்பிக்கை விட்டது போல உம்முடைய பிள்ளைகள் விட்டுவிடக் கூடாது சுவாமி. ஆண்டவரே இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரே அவிசுவாசப்பட்டது போல உம்முடைய பிள்ளைகள் அவிசுவாசப்பட வேண்டாம் ஆண்டவரே. உறுதியாய் தேவனை பற்றி கொண்டு இருக்கும் பொழுது ஆண்டவரே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்த பரம கானானுக்குள்ள பங்கு பெறும்படியான பாக்கியத்தை கர்த்தர் கொடுப்பீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த உலகத்துக்குரிய ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு சுதந்திரிக்க உதவி செய்வீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உறுதியாய் இருக்கத்தக்கதாய் கர்த்தர் மேல உறுதியான நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்க உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிற அப்படினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.